வைக்கிறோம்னா வழக்கறிஞர் செய்யக்கூடிய மிஸ்டேக்ஸ் வந்து அது தரப்பினரை தான் பாதிக்கும். இப்போ ஒரு வழக்கறிஞர் இருக்கார், நான் ஒரு என்னை நம்பி ஒரு தரப்பினர் கட்சிக்காரங்க வராங்க அப்படின்னா நான் பண்ணக்கூடிய மிஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கட்சிக்காரங்களை தான் பாதிக்கும். ஏன்னா அந்த மனுவில் வந்து தரப்பினர் வந்து கையெழுத்து போட்டிருப்பாங்க, மேலே கண்ட சங்கதிகள் யாவும் உண்மை என்றும் அறிக்கையின் பேரில் தெரிந்தவைகள் என்றும் உண்மை என்று நம்பி நான் இன்று கையெழுத்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பார். அப்போது அதை வந்து அவர் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் பார்ட்டி கையெழுத்து போடுறாருன்னு அர்த்தம். அந்த நேரத்தில் வந்து நீதிமன்றத்தில் வந்து நான் வந்து வழக்கறிஞர்கிட்ட கொடுத்த கேஸை அவர் தப்பாக போட்டார், அதுக்கு நான் ரெஸ்பான்சிபிள் ஆக முடியாதுன்னு சொல்லி ஒரு கட்சிக்காரங்க எடுக்க முடியாது. ஏன்னா இதிலிருந்து நாம் தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம் ஒரு வழக்கறிஞர் பிடிக்கும்போது அவர் திறமையான நபராக இருந்தாலுமே நமக்காக ஒரு வழக்கறிஞர் ஒரு மனுவை அளிச்சிட்டாங்க அப்படின்னா அது கண்மூடித்தனமாக நம்ம கையெழுத்து போட்டாமல் அதை நல்லா படித்து பார்த்து இது சரியா, இது வந்து மற்றதெல்லாம் கரெக்டாக போட்டிருக்காங்களா, இடத்தோட அளவுகளை கரெக்டாக போட்டிருக்காங்களா, இது வரைக்கும் நடந்த சம்பவங்கள்லாம் உண்மையானதை போட்டிருக்காரா, இல்லை வழக்கறிஞர் தெரியாமல் மா மாற்றி சொல்கிறாரா அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் படித்து பார்த்து சொல்லிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.